ஏம்மா அன்பு, பேர் வச்சாச்சுல, பேர் வைக்கிறது உங்கள் வீட்டில் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். சரி, நீ நினச்ச மாதிரியே உங்கள் வீட்டில் பேரும் வச்சாச்சு. வேற என்ன? வேற என்னத்த? ம், நான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு நினச்சேன் அத்தை. ரொம்ப மன்னிச்சிடுங்க, சாரி. ஏன்னா நீங்கள் சொன்ன பேரை வைக்கலன்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அத்தை. சாரி அத்தை. பரவாயில்ல பரவாயில்ல, வைக்கக்கூடாதுன்னு தான் நீயும் உன் புருஷனும் முடிவு பண்ணி நான் சொன்ன பேர் வைக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி வைக்காம இருந்துக்கிட்டியா? சரி விடுங்க, என்ன பண்ணுறது, பரவாயில்ல, ஏதோ உங்கள் நினச்ச பேரை வச்சியா. அப்படிலாம் இல்லத்த, அம்மா ஏதாவது நினைப்பாங்கன்னு மட்டும்தான். மற்றபடி நீங்கள் சொன்ன பேரை வைக்கக்கூடாதுன்னு இல்லை. பையனை நீங்கள் நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் என்ன பேர் வைக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த தாத்தா பேரே சொல்லி கூப்பிட்டுக்கோங்க. அதனால ஒன்றும் இல்லை அத்தை. ஏன் எதுக்கு நான் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவேன், நீங்கள் ஒரு பேர் சொல்லுவியா? பள்ளிக்கூடத்தில் ஒரு பேர் கொடுக்கணும், மாற்றி மாற்றி வரும். அதுக்கு ரெண்டு என்ன பிடிச்சி திட்டவா, என்னால் பேர் மாறி போச்சு வச்சு போச்சுன்னு? வேண்டாம்மா வேண்டாம், நீங்கள் என்ன பேர் வச்சிருக்கீங்களோ அதே கூப்பிட்டுக்கிறேங்க. நான் அப்பு குப்பு பட்டு கிட்டுன்னு கூப்பிட்டுக்கிறேன். ஆ சரி சரிம்மா, சொல்ல வந்த விஷயத்த மறந்துட்டேன். சரி கிளம்பலாம்ல? ஆ கிளம்புங்க அத்தை. யாரு வேண்டாம்னா சாப்பிட்டாச்சுல? ஆமா சாப்பிட்டாச்சு தான். ஏன் சாப்பாடு தான் நல்லா இல்லையா? ஏம்மா வீடு இல்ல அன்பு, சாப்பாடெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுல அத்தை? அப்புறம் எதுக்கு அம்மா சாப்பாடு தான் சொல்றாங்க கௌசி? நல்லாதாம்மா இருந்துச்சு, நல்லா இல்லைன்னு யார் சொன்னது? சரி கிளம்பு போகலாம், நாங்கள் கிளம்புறது இருக்கட்டும், உன்னைய கிளம்ப சொன்னேன். இதான் பேர் வச்சாச்சு, பத்து நாள் ஆச்சு நீயும் உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து, போதும் இருந்தது. அப்புறம் என்ன புருஷ வீட்டுக்கு நடைய கட்டு. என்ன அத்தை அங்கயா? அங்கே கூப்பிடுறீங்களா என்ன? அங்கே கூப்பிடுறீங்களாவா? இங்கே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? ஏம்மா நாங்கள் எத்தனை நாளைக்கு தான் பிள்ளைய பார்க்காம இருக்கிறது? அவன் இப்போ பார்க்கறதுக்கு நல்லா அழகாக பேசுகிற மாதிரி ஆ ஊன்றான். நாங்கள் பார்த்துட்டு இருக்கணும்ல. இங்கே வந்து வந்தெல்லாம் எங்களால் பார்க்க முடியாதும்மா. அவனை விட்டுட்டு என்னால் இருக்கவும் முடியாது. என்னோட பேரனை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன். இங்கே வந்தியா பத்து நாள் இருந்தியா வா, இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து இருந்துட்டு போ. சரியா போச்சு. இப்போ இருந்துச்சு, பேரும் இன்னைக்கு வச்சாச்சு, கிளம்புங்க போகலாம். என்ன அத்தை, நான் இங்கே இருந்துட்டு இன்னும் ஒரு டென் டேஸ் கழிச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு வாரோமே. என்னது இன்னும் ஒரு பத்து நாளா? ஏன் அத்தை? என்ன ஏங்கிற? இன்னும் ஒரு பத்து நாள்னா கொழுப்பா? பாருடி கௌசி, இவளுக்கு இருக்கிற திமிர இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கா? அவ ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையா வரட்டுமா. ஏம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அவ இங்கே இருக்கட்டும், உனக்கு என்ன? இங்க பாரு, நீலாம் வந்தா இருக்கியா? அங்க சொல்லுவாங்க வைப்பாங்க, பாவம் என் வீட்டுக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி ஓடிடுறீல. இவளுக்கு என்ன? அன்பே, என் மகளாம் வந்தா ரெண்டு நாளுக்கு மேலே இருக்க மாட்டாடி. அவங்க வீட்டுக்கார பாவம் பாவம்னு நினச்சி ஓடியே போயிடுறான். ஆனால் நீ பத்து நாள் ஆயாச்சு, உனக்கு என்ன? அவன் தான் வந்து கிடந்துடுறானே இங்கேயே, அப்புறம் எதுக்கு அவன் நினைப்பு வரப்போகுது உனக்கு? அப்படிதானே? அப்படியெல்லாம் இல்லத்த.
அம்மா ரெண்டு மூணு நாளாக பிள்ளைய ஆனாப்புல கொஞ்சவே இல்லை, வேலையை பார்த்துட்டு கொஞ்சம் உடனே கிளம்புனா அவங்களுக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எப்படியும் இன்னும் ஒரு பத்து நாள் நாங்கள் இருப்போம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் பாவம், நாங்கள் எப்போ அங்கே தானே வந்து இருக்க போகிறோம். இன்னும் ஒரு பத்து நாள் தானே எங்களுக்குள்ளே இருந்துட்டு பத்து நாள் கழித்து நாங்கள் வீட்டுக்கு அங்கே கண்டிப்பாக வந்துடுறோம். ஏம்மா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா. எல்லாரும் பேர் வச்ச உடனே பிள்ளைய தூக்கிட்டு அவ வீட்டுக்கு போகத்தான் செய்வாங்க. நீ வா, நீ வா கிளம்பலாம் முதல்ல. எனக்கு பொதுவாக இங்கே பேர் வைக்கிறதுக்கு இஷ்டமே இல்லை. நான் பாட்டுக்கு அங்கே வச்சிருந்தா சாப்பாடுலாம் தடபுடலாம் ஆக்கிட்டு நல்லா தள்ளியிருப்பேன். எல்லாத்தான் வச்சிருந்துச்சு உங்கள் அம்மா கீழே கீழேன்னு. ஒன்றும் நல்லா இல்லை. ஊசி போன வடை, காஞ்சி போன இட்லி, அப்படியே கெட்டு போன சட்னி, இதெல்லாம் எங்கிட்டு மனசை திங்க கிளு கிளுன்னு இருந்தது. என்னத்த சொல்றீங்க, சாப்பாடு நல்லா இல்லையா? ஆமா நல்லாவா இருந்துச்சு. அம்மா ஒரு நிமிஷம் இங்க வாயே. மா ஏமா அன்பு, என்னம்மா சாப்பாடு நல்லாவே இல்லைன்னு அத்தை சொல்றாங்க. ஏமா அத்தைக்கு என்ன எப்படி சாப்பாடு வச்ச, நல்லா இல்லையா? நான் சாப்பிடும்போது சூப்பரா இருந்துச்சு. நல்லாதாம்மா இருந்துச்சு. அவங்களுக்கு பிடிக்கல போல. அப்படியே டேபிள் இலை எல்லாத்தையும் தட்டி விட்டு நாசம் பண்ணிட்டாங்கம்மா. எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு நாசமா போச்சு. சாப்பாடை பார்க்க பார்க்க வேதனையா வருது. அந்த அளவுக்கு பிடிச்சு தள்ளி விட்டு வச்சுட்டாங்கம்மா. என்னம்மா சொல்ற? அத்தை சாப்பாடெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு தள்ளி விட்டு தூக்கி போட்டீங்களாம்ல? ஆமா நல்லாவா இருந்துச்சு. நல்லா இல்ல அதான் தூக்கி போட்டேன். என்ன அசால்ட்டா சொல்றீங்க? சாப்பாடு ஒரு சாப்பாடு எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு வருது தெரியுமாங்களா? ஈஸியா தூக்கி போட்டு வரேன்னு சொல்றீங்க. எங்கத்த அன்பு, உன் மாமியார் என்னையும் சாப்பிட விட்டுச்சு. அப்படியே ஏன் விட்டு இலையும் தூக்கி போட்டு எல்லாம் நாசம். லாஸ்ட்ல இப்ப தட்டில் போட்டு அஞ்சாறு அள்ளி போட்டுட்டு வாரேன் வாயில. அத்தை இப்படிலாம் பண்ணக்கூடாது அத்தை, எல்லாம் ஒரு அளவு தான். சாப்பாடு வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு கிடைக்குது. அப்படி அசால்ட்டா தூக்கி போடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு, பாத்துக்கங்க. ஏ எனக்கு எல்லாம் தெரியும், வே வேலையை பாரு. முத்தழகே கேரே. ஆ சொல்லுங்க தாச்சி. மகளை அமுச்சுடு, போனை கூட்டிட்டு. எங்கடி உன் அண்ணங்காரன் வெளியில இருந்தானே, கூப்பிடு, கூட்டிட்டு கிளம்புவோம். தாச்சி இன்னைக்கு தானே பேர் வச்சிருக்கோம். பிள்ளையே வந்து ரெண்டு மூணு மாசம் இருக்கிறேன்னு தான் வந்துச்சுங்க. நீங்க என்ன பொசுக்குன்னு இன்னைக்கே கூப்பிடுறிய? ஏன் அது ரெண்டு மூணு மாசம் இருந்துட்டு வரட்டுமே. இங்கனக்குள்ள இங்கே வந்து பார்த்துக்கிற கூடாதா? ஏன்னா அவளால் இன்னும் ஒன்றும் வேலை வெட்டி ஒன்றும் பார்க்கல புள்ள, கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வேலை வெட்டி பார்க்க பழகிட்டான்னா அங்கே வந்து அவள் வாட்டுக்கு சுருக்குன்னு பார்த்துக்கிருவா. அதுக்கு தான் சொல்கிறேன் அத்தாச்சி, அவள் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வரட்டும், இங்கே இருக்கட்டும். ஏம்மா நீ ரெண்டு மாதம் வரைக்கும் என் பேரனை வச்சு நல்லா கொஞ்சிட்டு கிடப்ப. நான் என்ன பண்ணேன்? நான் வந்து வந்து உன் வீட்டில் பார்க்க முடியும்? சே நமக்கு சரிப்பட்டு வராது. நான் தூக்கிட்டு கிளம்புறேன். ஏடி வரையா என்னடி? என்ன அத்தை, அம்மா இவ்வளோ சொல்கிறாங்க, நீங்கள் புரிஞ்சுக்கவே மாட்டாம சும்மா வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, ஒரு ரெண்டு மாதம் மட்டும்தான். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் வந்துடுறேன். அவன் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சிரிக்கவே ஆரம்பிச்சிருவான். அப்போ நீங்கள் நல்லா பேசிகிட்டு இருக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு அன்பு இங்கே இருக்கிறதா நல்லது. அம்மா அன்பு இருக்கட்டுமா, நீ வாமா. உனக்கு தெரியாதுடி, நம்ம குலதெய்வத்துக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அதெல்லாம் எல்லாம் இருக்கு. சும்மா இவ இங்கே இருந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. டேய் கௌதம் வந்துட்டியா? உன் பொண்டாட்டி பிள்ளைய கலப்பு கூட்டிட்டு போவோம். கோயில் குளத்துக்கு போகணுமியா, நம்ம வீட்டில் இருந்தாதாயா போகணும் வரணும். அப்புறம் பிள்ளை அங்கங்கே தூக்கிட்டு போகணுன்னா வேண்டுதெல்லாம் இருக்குது, எல்லாம் செய்யணும். இங்கே இருந்தால் ஒன்றும் சரி வராது. கூட்டிகிட்டு வா, நம்ம வீட்டுக்கு போவோம். அதான் பதினஞ்சு நாள் இங்கே இருந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன, பேரும் வச்சாச்சு. பேர் வைக்கிறத இங்கே வைக்கணும்னு நினச்சாக அதே மாதிரி வச்சாச்சு. அப்புறம் என்ன, நம்ம கூட்டிகிட்டு போகலாம் இல்லையா?
ஓ அப்படியாம்மா. அன்பு என்ன அன்பு போகலாம்ல, இங்கே வந்து வந்து பார்க்கவும் முடியல, அப்பாவும் ஃபீல் பண்ணுறாரு, வந்து வந்து பார்க்க முடியல பேரனை அப்படின்னு ஆசையாக இருக்குது கொஞ்சம் வைக்கன்னு. என்ன அன்பு போகலாம்ல நம்ம வீட்டுக்கு?
என்ன கௌதம் நீயும் புரியாம பேசுற? நான் என்ன சொன்னேன், ரெண்டு மாசம் கழிச்சு தான் வருவேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அப்புறம் ஏன் கௌதம் நீ புரியாம அப்படி பண்ணிட்டு இருக்க? ரெண்டு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நானே வந்துடுறேன், சரியா? டேய் என்னடா இப்படி நினச்சிட்டு இருக்கா இவ? தீபாவளி வேற வருது, தீபாவளிக்கு துணிமணி எடுக்கணும், பலகாரம் சுடணும், நம்ம வீட்டில் புள்ள இருக்கிற மாதிரி வருமா என்ன? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்கே இருக்கிறதெல்லாம் எனக்கு சுத்தர பிடிக்கல. பிள்ளையே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், நம்ம வீட்டில் பிள்ளை இருக்கிற மாதிரி வராது. நீ கூப்பிடு, பிள்ளை அங்கே கூட்டிகிட்டு போவான்.
ஆ ஆமாம் அன்பு, தீபாவளி வேற அக்டோபர் இருபதாம் தேதி, அதுவும் நெருங்கிருச்சுல்ல, இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, நம்ம போகலாமே. என்ன அத்தை அன்பை கூட்டிட்டு போகவா? எங்க பத்து நாளைக்கு அங்கே பத்து நாளைக்கு இருக்கட்டுமே.
அதானே, அப்புறம் என்னடி, இங்கே பத்து நாளைக்கு இங்கே பத்து நாளைக்கு வந்து இரு, சரியா போச்சு. ஏன் அன்பு, அதுதான் முல்லைக்கு அவ்வளோ கூப்பிடுதில்ல உன்ன, நீ தான் போனா என்ன, ஏன் பிடிவாத பிடிச்சிட்டு இருக்க? அம்மா போவா, நீ சொல்லுமா, போகவா? சொல்றதுக்கு இதில் ஒன்றும் இல்லத்தா, உன் இஷ்டம் தான் அன்பு. போகிறதா இருந்தா போ, இருக்கிறதா இருந்தா இரு. நான் சொல்றதுல என்ன இருக்கு, உன் விருப்பம். சொல்லுமா, போவா இல்லை இங்கேயே இருக்கவாமா? போன்னு சொன்னா போறேன், நீ சொல்லுமா. அன்பு, உன் மாமியார் தான் கூப்பிடுது, என்கிட்ட என்னத்தை கேட்டுக்கிட்டு இருக்க? உன் விருப்பம் கிளம்புறது. இங்கே வேற முத்தழகு, அது என்ன உன் விருப்பம் உன் விருப்பம்னு மெல்லி மெல்லி முழுங்கிக்கிட்டு இருக்க? போத்தா உங்க வீட்டில் தான் கூப்பிட்றால, கிளம்பி போத்தான்னு சொல்லுவியா? அதை விட்டுட்டு உன் விருப்பம் உன் விருப்பம் என் விருப்பம் உன் விருப்பம்னு சொன்னதே சொல்லிட்டு இருக்க. என்னம்மா? சரிதா கிளம்பு. இதுக்கு மேலே நான் ஏதாவது பேசினேன்னா என்னிட்ட சண்டை வருவாவ, சண்டை விடுவாவ. எனக்கு தேவையில்லை. நீ அவங்க வீட்டு பேரன் வச்சிருக்க, அதனால் அவங்க கூப்பிடுறாங்க, நீ கிளம்புத்தா. நான் வேற நல்லது கெட்டது ஒன்றும் பண்ணலை. பிள்ளைக்கு செயின் போடுவோம், அருணா போடுவோம் எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் போட்டு தான் ஊருக்கு அனுப்பணும்னு வேற. ஆ என்னம்மா சொல்ற? இன்னைக்கு தான் எல்லாம் போட்டியே, ஏன்னா மறந்துட்டு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? மைண்ட் என்ன உனக்கு சேஞ்ச் ஆயிடுச்சா? இன்னைக்கு தானே செயின்ல இருந்து மோதிரத்துல இருந்து அருணால இருந்து தாயத்துல இருந்து எல்லாம் போட்ட, அப்புறம் என்னம்மா அப்படி மெண்டல் மாதிரி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க போடணும்னு? ஆ அது ஆமா ஆமா. என்ன இது வளர்ற? நீ போடலையா அப்ப? அப்ப இது போட்டதெல்லாம் யாரு? நீ தானே போட்ட.
அப்புறம் இல்லைங்கிற? இல் இல்லை அத்தாச்சி, போட்டேன் தான். போட்டேன் போட்டேன் போட்டேன். போட்டியா போடலையா உண்மையை சொல்லு. போட்டேங்கிற போடலைங்கிற எது உண்மை இதுல? அத்தா எங்க அம்மா தான் போட்டுச்சு. அது மறந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்கு. அம்மா தான் போட்டுச்சு. என்ன அன்பு, என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, உண்மையை சொல்லு. சத்தியமா உங்க அம்மா தான் போட்டுச்சு? மறைக்காத, உண்மையை சொல்லு. உங்க அம்மா தான் போட்டுச்சா? நான் எதுக்கு உங்ககிட்ட உண்மையை மறைக்க போறேன்? நிஜமாதான் எங்க அம்மா தான் போட்டுச்சு. நம்பவே முடியலையே, என்ன உங்க அம்மா தான் போட்டுச்சுங்க? ஆமா அத்தை, அம்மா தான் போட்டுச்சு. முத்தழகு, வாய் திறந்து உண்மையை சொல்லு, நீ தான் போட்டியா?
லூசாமா நீ? அதான் போட்டுச்சு போட்டுச்சுன்னு அந்த பிள்ளை சொல்லுது இல்ல, திரும்ப திரும்ப ஏன் கேள்வி கேட்டுட்டே இருக்க?
ஆமா அத்தாச்சி, நான் போடலை தான். என்ன போடலை? மா, ஏமா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? போடல போடலன்னு நீ தானம்மா போட்ட, மறந்துட்டியா? மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க. போட்டுட்டு என்னத்துக்குடி நான் போய் பேசணும்? ஏண்டி என்னத்துக்கு நான் போய் பேசணும்? நானா நகை போட்டேன்? உன் புருஷன் தானே வாங்கிட்டு வந்து எல்லாமே போட்டுச்சு. நான் போட்ட மாதிரி நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்னு சொல்லிட்டே இருக்க. நீ தான் போய் சொல்றேன்னா நானும் போய் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்க அத்தாச்சி, பயலுக்கு போட்ட செயின் எல்லாமே உன் மகன் தான் போட்டுச்சு. நான் போடல, என் மருமையை மட்டும் தான் போட்டுச்சு. அதே நான் போட்டதா சொல்லி போட்டுச்சு. என்னால் எடுக்க முடியும் தான், ஆனால் மருமையை விடலை. நான் கண்டிப்பாக எடுத்து என் பிள்ளைக்கு போயார் பிள்ளைக்கு போட்டு விட்டு தான் அனுப்புவேன் உங்கள் வீட்டுக்கு. அதையும் நான் சொல்லிட்டேன் இப்போவே.
தேவையில்லாம இதெல்லாம் உங்க அவங்கள யார் சொல்ல சொல்றது? நான் தான் போட்டேன்னு சொல்லுங்களேன். நீங்க போட்டா என்ன, நான் போட்டா என்ன?
டேய் வாய் முர்றா. அப்போ நகை போட்டது ஃபுல்லாக நீதானா? மா விடுமா, ஏமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா?
இவ்வளோ பேசுறியே, என் பிள்ளைக்கு நீ என்ன போட்ட?
நான் போட்டா என்ன, நீ போட்டா என்ன? அதான் நீ போட்டுட்டியே.
நான் போட்டது சரி, நீ என்ன போட்டேன்னு.
இங்க பாரு கௌதம், தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க கௌதம் நீனு. அப்ப நீ தான் போட்ட அதை போட்டதா சொல்லிட்டு இருக்க. ஏடி முத்தழகு, வெக்கமா இல்ல? நான் போட்டேன் நான் போட்டேன் நாளுக்கு முன்னாடி நீ போட்டுக்கிட்டு இருக்க. ஏன் மகன் வாங்கி கொடுத்து தெரியும். அவன் டெய்லிக்கும் இங்க வந்து வந்து போகையிலே தெரியும் இவளுக்கு என்னமோ பிளானை போட்டு என் மகனை இழுத்து வச்சுட்டு செய்கிறதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாளுக. இந்த நான் மிரட்டி மிரட்டி கேட்ட உடனே உண்மையெல்லாம் கொட்டுது வெளியில. இங்க பாருங்க தாச்சி, உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. மரமே எடுக்க விடலை, அவ்வளோதான். நான் என் பேர பிள்ளைக்கு எல்லாமே எடுத்து போட்டு தான் நான் அமுச்சு விடுவேன். ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ. வேண்டாம் வேண்டாம், நீ ஒன்றும் போட வேணாம். என் பேரனுக்கு தான் என் மாவன் போட்டான்ல, நீ நல்லா வேண்டாம் போட வேணாம். எடி கிளம்புறியா என்ன? அத்தை ஒரு தடவை தான் சொல்ல முடியும், வர முடியாதுன்னா கிளம்புங்க. அதை விட்டுட்டு வரியா வரியா வரியான்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. நான் வர முடியாது. என்னடி நீ பாத்தியா மல்லிகா திமிரு பிடிச்சத? வர முடியாதான்? இவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், வர முடியாது நான் சொல்லிட்டு இருக்க. கௌதம் கூப்பிடுறான்.
அன்பு கிளம்பு, தீபாவளி வேற வந்துருச்சு, இங்க இருந்தா சரி வராது.
கௌதம் முடியாதுன்னா விடு கௌதம். தீபாவளி என்ன என்ன என் வீட்டில் கொண்டாடிட்டு போறேன், அங்கே வந்து தான் கொண்டாடணுமா என்ன? நீ இங்கே வா, ஏதாவது சேர்ந்து கொண்டாடுவோம். ஓ, என் பேரனை என் வீட்டில் வச்சு கொண்டாடாம நீ உன் அம்மா வீட்டில் வச்சு கொண்டாடுவியா? மரியாதை பிள்ளைய கொடு. குறி பிள்ளைய குடு பிள்ளைய, நான் என் வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும் குடுன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல. அத்தை தேவையில்லாத சண்டை வருது, விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம்.